Hi, good morning friends and families. இப்படி ஒரு கோவில் சென்னையில் இருக்குன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். கோவிலுக்கு எதுக்கு போவோம்? நம்மளோட பிரச்சனையை தீர்த்து வை கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிறதுக்காகவே போவோம். ஆனால் இந்த கோவிலுக்கு போனால் பிரச்சனையே மறந்துடுங்க. அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல் சரௌண்டிங். உள்ளே நுழையும் போதே கோவில் ஃபுல்லாக புறாங்க, அவ்வளோ புறா பறந்துக்கிட்டே இருக்குது. போன உடனே டக்குன்னு சாமியை பார்த்துடலாம். எல்லா கோவிலையும் நின்று நிதானமாக பொறுமையாக பார்க்கறதுக்கு நம்ம காசு கொடுத்துட்டு பார்த்துட்டு டக்குன்னு வந்துடுறோம். சாமியை எப்பவுமே ஃப்ரீயாக தாங்க பார்க்கணும். நின்று நிதானமாக பார்த்தா தான் கடவுள். அந்த மாதிரி இந்த கோவிலுக்கு போனால் நின்று நிதானமாக பொறுமையாக சாமி பார்த்துட்டு சுற்றி புறாவை பார்த்துட்டு அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சுங்க. யாரெல்லாம் அந்த கோவிலுக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கோவில் பேரையும் சொல்லிட்டு போமா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம பாடி பக்கத்துலேயே இருக்குங்க. திருவல்லீஸ்வரர் சிவன் டெம்பிள் தான். அப்படியே என் சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. டாடா.